ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. திருவாரூர் குரு தட்சிணாமூர்த்தியே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதா சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த எபிசோடில் நம்ம ஒரு வித்தியாசமான தலைப்பு, இரண்டு வார ராசி பலன்கள், அதாவது ஃபார்ட்நைட் பல பலன்கள் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்க போகிறோம். அதற்கு முன்னர் எங்களுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டு கேட்டுக்கொள்கிறோம். வாங்க, ஒவ்வொரு ராசியாக பலன்களை பார்க்கலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னா, கிருத்திகை இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. ரிஷபராசியினுடைய அதிபதி சுக்கிர பகவான் பனிரெண்டு நாட்கள் துலாத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். கடைசி மூணு நாள் விருச்சிகத்தில் குரு பார்வையில் இருக்கிறார். ஸோ ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. கௌரவம், புகழ், அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலம். அது ஒன்றே போதும் உங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் நீங்கள் சக்ஸஸ் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். சரி, இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு உத்தியோகம் எப்படி இருக்கும், வேலைவாய்ப்புகள், தொழில், சொந்த தொழில் பண்ணுறீங்க, பிஸ்னஸ்ஸு அதாவது வர்த்தகம் பண்ணுறீங்க, உங்களுக்கு எப்படி இருக்க போகுது பாருங்கள். உங்களுக்கு ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறார். அப்போது ஒன்பதாம் இடம் என்பது தொழிலுக்காக நீங்கள் கடன் வாங்கலாம், கடன் வாங்கி தொழிலை விரிவாக்கம் செய்யலாம், இல்லை தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணலாம். இது ஒன்பதாம் இடம் என்பது கேட்குற இடத்துல கடன் கிடைக்கும், பாக்கியமாக கிடைக்கும். ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்குது. பத்தாம் இடத்துல ராகுவே உட்காந்துருக்காரு, சொல்லவே தர. பத்தில் ராகு அவர் விரிவாக்கம் பண்ணுவாருங்க. எக்ஸ் அதாவது பாவம் இருக்கிறதுல ராகு வந்து விரிவாக்கம் பண்ணுவார், கேது சுருக்கம் பண்ணுவார்னு சொல்லுவாங்க. அப்போ ராகு வந்து நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, நீங்கள் சிவனேன்னு இருந்தாலும் உங்களை உங்களுடைய உறவினர்கள், நட்பு வட்டாரங்கள், உங்களுடைய நெருக்கமான வாடிக்கையாளர்கள் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, சார் என்ன சார் கடை நடத்துகிறீங்க, என்ன சார் தொழில் பண்ணுறீங்க, நாங்கள் தரோம் சார் காசு, நீங்கள் நல்லா தொழிலை நல்லா இம்ப்ரூவ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்வதோடு மட்டும் அல்லாமல் காசு எடுத்து கொடுத்துட்டு போவாங்க. இப்படி வசூலான காசு உங்களுக்கு ரெண்டு லட்சம் வசூலான போதும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணலாம்னு நினைப்பீங்க. ஆனால் கடைசியில் பார்த்தா அது ஆறு ஏழு லட்சத்துக்கு மேலே வசூலாகுதுன்னு வைங்க. அதை என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்கு எடுத்து போகிறதுக்கு உங்களுக்கு பயமாக இருக்கும். ஐயோ அதை எடுத்து செலவு பண்ணிட்டா வம்பாயிடும், தொழிலே போடுவோம், தொழில் விருத்தி ஆகும்னு நல்லா வாங்கி கமாடிட்டியை அடுக்கி வைப்பீங்க, ஷோ பண்ணி வைப்பீங்க கடையை. வர்ற கஸ்டமருக்கு என்றைக்கும் இல்லாத அளவுக்கு இன்றைக்கி இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக வச்சுருக்காரு கடை, ரொம்ப நல்லா எல்லா பொருளும் இங்கேயே கிடைக்குதே, எல்லாமே நல்லா இருக்கும் பொழுது, சீப்பாக இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இது ராகு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு யுக்தி அப்படின்னு சொல்லலாம். அவர் எங்கே இருந்தாலும் விரிவாக்கம் பண்ணுவார், எதையும் விரிவாக்கம் பண்ணுவார். தொழில் உத்தியோகஸ்தான லாபஸ்தானத்தில் லாபத்தை விரிவாக்கம் பண்ணணும் அவருடைய வேலை. அவர் ஏஜென்சி தானே, அவர் யார் தொழிலை எடுத்து செய்வார்? சனி பகவானுடைய இதுவை எடுத்து அவர் செய்ய போகிறார். அப்போ சனி பகவான் உங்களுக்கு பாருங்கள் பதினொ பதினொன்றில் இருக்கார். எந்த ஒரு கிரகமும் பதினொன்றில் இருந்தால் அளப்பெரிய பலனை தரும். அப்போ ராகு இப்போ ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறது ஒரு பாசிட்டிவ், பத்தாம் இடத்துல ராகு இருக்கிறது டபுள் பாசிட்டிவ், சனி பகவான் மூ பதினொன்றில் இருந்து குரு பார்வையில் இருக்கிறது மூ ட்ரிபிள் பாசிட்டிவ். அப்போ தொ தொழில், உத்தியோகம், வர்த்தகம் எல்லாம் சொந்தமாக கடை வச்சு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அத்தனை பேருக்கும், இல்லை கடையே இல்லாமல் நடைபாதை கடை வச்சுருக்கேன், இல்லை தள்ளுவண்டியில் கடை எடுத்துகிட்டு போகிறேன், நான் நடத்துகிறேன், எவ்வரிபடி எல்லாருக்குமே நல்ல ஒரு சம்பாத்தியத்தை நிச்சயமாக பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த பதினஞ்சு நாளும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்மையிலேயே உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போகிறீர்கள். ரெட்டிப்பு என்ன, மும்மடங்கு வருமானத்தை பார்க்க போகிறீர்கள். அதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, நான் வேலையில் இருக்கிறேங்க, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறோம், தனியார் துறையில் இருக்கிறோம், எங்களுக்கு எப்படி இருக்கும்? பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார். ஒரு பாக்கியமாக வேலை பார்ப்பீங்க. எங்கே எந்த இடத்துலையும் எவ்வளோ டென்ஷன்லாம் இருந்திருக்கும் ஒரு காலத்தில், நீங்கள் இப்போல்லாம் ரொம்ப நிம்மதியாக சந்தோஷமாக வேலை பார்ப்பீங்க. அதுதான் உண்மை. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்க்ரிமெண்ட்டு, லோன் ஃபெசிலிட்டிஸ், இன்னும் சலுகைகள், எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாம் நீங்கள் எதிர்பார்த்து எதை காத்திருக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போங்க. உயர்கல்விக்கு போனாலும் சரி, உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, நிச்சயமாக சாதிக்க போகிறீங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன், ஆன்லைன் பிஸ்னஸ் போன்றவை செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலம் இந்த பதினஞ்சு நாளும். சூப்பர். இந்த டூ வீக்ஸை வந்து அருமையான ஒரு வாரமாக அமையப்போகுது. சரி, சனி பகவான் பதினொன்றில் இருக்கிறது நல்ல அது ரெட்டிப்பு வருமானத்தை வ த தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். பாருங்கள், மூணில் குரு இருக்கார். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். முயற்சி ஸ்தானத்தில் ஒரு சுப கிரகம் இருக்குது. அப்போது உங்கள் நீங்கள் எடுக்கிற முயற்சி அந்த கண்டிப்பாக நூறு சதவிகிதம் வெற்றி பெறும். இளைய சகோதரர்கள் உங்களுக்கு பரஸ்பரம் அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர ரொம்ப திருப்தியாக இருக்கக்கூடிய ஒரு நிலை, உடன் பிறந்தவர்கள் கூட. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் காத்துட்ருக்கு. என்ன மைனஸுப்பா? நாலில் கேது இருக்குது. நாலில் கேது இருந்தால் த உங்களுக்கு தாய் தாய் வழி சொந்தங்கள் அகைன்ஸ்டாக மாறுவாங்க. இல்லை உங்கள் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு இந்த பதினஞ்சு நாளில் அடிக்கடி ம இல்லை ம மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். வண்டி வாகனங்கள் திடீர்னு ரிப்பேர் ஆகும். அவசரமாக கிளம்புவீங்க, வண்டி வண்டி ரிப்பேர் ஆகிடும். அது டொமஸ்டிக்காக இருந்தாலும் சரி, இல்லை கமர்ஷியலாக யூஸ் பண்ணுறீங்க பாருங்கள், ஆட்டோ ஓட்டுறீங்க, ட டெம்போ ட்ராவலரு, டாக்ஸி, அது கூட உங்களுக்கு வந்து ரிப்பேர் ஆகி கொஞ்சம் செலவு பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்குகிறது. உங்களுக்கே பிபி சுகர் எகுறங்க, பார்த்துக்குங்க. தேக ஆரோக்கியம் சிறப்பாக, அதுவும் ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க நல்ல ஒரு உடற்பயிற்சி பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், மெடிடேஷன் இதெல்லாம் பண்ணிட்டீங்கன்னா, ரெண்டாவது ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க வெந்நீர் சாப்பிடுங்க, ஹாட் வாட்டர் குடிங்க, ஓரளவுக்கு அது நல்லதாக உங்களுக்கு சரிப்பட்டு வரும். மற்றபடி இந்த அஞ்சாம் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் இடத்தை சனி பார்க்குறார். அஞ்சு கூடிய புதன் ஆறுக்கு போயிட்டார். அப்போது பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். பூர்வீகத்தில் எவனாவது ஏதாவது பிரச்சனையை கொண்டு வருவான். சார் நீங்கள் இது வரைக்கும் வேலி போட்டீங்க, எனக்கு உங்கள் இடத்துலையே ஒரு அடி எனக்கு தர வேண்டியது இருக்கும்பா. இப்படி பிரச்சனையை கிளப்பா நீங்கள் வந்து டாக்குமெண்ட்டு இல்லை பூர்வீக அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. அதே குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள், முன்னோர்களை வழிபாடு பண்ணிட்டு போங்க. கடைசியில் அது வந்து ஒரு ஃபால்ஸ், ஒரு ஃபேக் நியூஸ் அப்படின்ற மாதிரி இருக்கும். தவறான அவன் ஏதோ அவன் சும்மா போட்டு உருட்டுறான் அப்படின்னு நீங்கள் நினச்சிப்பீங்க. அதுதான் நடக்கும். மற்றபடி உங்களுக்கு ஏழாம் இடத்து அதிபதி ஏழில் ஆட்சி பீடம், சூப்பர் அப்பு, அருமை. அப்போ ஏழில் செவ்வாய் ஏழுக்குடையவன் நல்லா இருக்கார் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கை துணை அல்லது மனைவி உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அவங்களால அனுகூலம் இருக்கும், அவங்களால ஆதாயங்கள் கிடைக்கும். அது ஃபினான்ஷியல் ரீதியாக இருக்கட்டும், இல்லை ஃபிசிக்கலாக இருக்கட்டும், இல்லை இப்படி உங்களுக்கு அவங்க ரொம்ப ஆதரவாக இருக்கு செயல்படக்கூடிய நிலை. அது மட்டுமல்ல, நண்பர்கள் வட்டாரமும் உங்களுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடிய காலம். இந்த செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா?
செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணிபுரிபவர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இவங்களுக்கும் ஒரு அற்புதமான காலம், அற்புதமான நேரம், சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. ஸோ தொழில் நல்லா இருக்குது, பண வரவு இருக்குது, கடன் இருந்தால் க கடன் கரைஞ்சி புதுசாக கடன் வாங்கி சுப செலவுக்கு வச்சிங்க, சேமிப்பு கண்டிப்பாக உயரும். சரி, தேக ஆரோக்கியம் எப்படிங்க இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறாம் இடத்துல உங்கள் ராசி அதிபதியே இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அவர். அதனால் ஒன்றும் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆனால் நாலில் கேது இருக்கிறதால கொஞ்சம் சுகம் கெடும், மருத்துவ செலவுகள் வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த சனி பகவான் ராசியை பார்க்குறதால டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் பிஸியாக இருப்பீங்க, தொழிலில் பிஸி, உத்தியோகத்தில் பிஸி, எல்லாம் பிஸி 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 ஷெட்யூல் அப்படின்னா சம்பாத்தியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கிறீங்க. அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் உறக்கமும் வராது, வேலை வேலைக்கு உண்ணவும் மாட்டீங்க, டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் உங்களுடைய உடைமைகளை சரியாக சரிவர எடுத்து செல்லுங்கள். நீங்களே தவற விடலாம், இல்லை மற்றவங்களால் களவாடப்படலாம். மற்றபடி உங்களுக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நாலில் கேது இருக்கிறதால அது மைனஸ்ன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஓம் அமிர்த கேதுவே போற்றி அப்படின்னு ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லுங்கள். பிள்ளையாரை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருளால் இந்த பதினஞ்சு நாளும் சூப்பராக இருக்க போது. வாங்க, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எந்தெந்த ஜீவசமாதி வழிபாடு பண்ணலாம், சித்தரை வழிபாடு பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம விழாவாரியாக சொல்லலாம். வாங்க, கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருச்சி திருவள்ளாறை பக்கத்தில் சிவபிரகாச சுவாமிகள் அவங்களுடைய ஜீவசமாதி இருக்குது, அதை வழிபாடு பண்ணிக்கிங்க. அவருடைய திருநா திருவ நாமத்தையும் போக முடியாதவர்கள் திருநாமத்தை சொல்லுங்கள், நல்லா உங்களுக்கு நல்லா வருவீங்க ரொம்ப அப்படின்னு சொல்லலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சிவகங்கை சிங்கம்புணரி அப்படிங்கிற இடத்துல வாத்தியார் கோயில்னு இருக்கான். ஸோ முத்து வடுகநாத சுவாமிகள் அப்படின்னு ஒருத்தர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கார் சித்தர். அவருடைய ஜீவசமாதியை போய் வழிபாடு பண்ணுங்க, அவருடைய திருநாமத்தை சொல்லுங்கள் வழிபாடு பண்ண முடியாதவங்க. மற்றபடி உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கண்டிப்பாக அமையும். மிருக சீரிஷம் நாமக்கல் சேந்தமங்கலம் தத்தாத்ரேயர் சந்நிதி இருக்குது. அதுக்கு பின்னாடி சுயம் பிரகாச சுவாமிகள் இருக்காங்க, ஜீவசமாதி அடைஞ்சிருக்காங்க. அவங்க இந்த சித்தரை போய் வழிபாடு பண்ணுங்கள், நமஸ்காரம் பண்ணுங்கள், நீங்கள் திருநாமத்தை சொல்லுங்கள். போக முடியாதவங்க வாழ்க்கையில் சகல சம்பத்தும் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மயில் தோகை விரித்து ஆடும் மயிலை வந்து நீங்கள் ஒரு இமேஜ் எடுத்து வச்சு உங்கள் அலுவலகத்தில் வச்சு மாட்டிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது ஹாலில் வீட்டு வரவேற்பறையில் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வைப்ரேஷன் கிடைக்கும், நல்ல சிறப்பாக சம்பாத்தியம் பண்ணக்கூடிய நிலை. அடுத்தது மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இது கா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருஷ்ணர் படம் வச்சு வழிபாடு பண்ணுங்கள். நாவல் மரம் போட்டோ வச்சு கூட நீங்கள் இது பண்ணலாம். மிருகசீரிஷம் மானின் தலை, நிலாவின் போட்டோ, நிலா இமேஜ் அதை வச்சு இது பண்ணால் கூட நல்லா வருவீங்க. மற்றபடி எங்களுடைய பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ளதான ஒரு பதிவாக அமையும். உங்களை பொறுத்தவரையிலையும் உங்கள் எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய பேராதரவுக்கு என்றென்றும் நன்றிகள்.